புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் ரம்யா பாலசுப்ரமணி. கழக இளைஞரணி செயலாளரும் இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு அரசின் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்களின் ஆலோசனைப்படி ஆரூர் மாவட்ட கழக செயலாளர் திருவாரூர் சட்டப்பேரவை உறுப்பினர் பூண்டி கே கலைவாணன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நீடாமங்கலம் வடக்கு ஒன்றிய விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் ஆ தங்கத்துரை ஏற்பாட்டில் தேவங்குடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு மற்றும் கல்வி உபகரணங்களும், விபி கட்டளையில் உள்ள தொடக்கப்பள்ளியில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு இனிப்பு, நோட்டு, பேனா, பென்சில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு நீடாமங்கலம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் கே வி கே ஆனந்த், விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட அமைப்பாளர் எம் என் ராஜா, விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ப இளவரசன், மாவட்ட பிரதிநிதிகள் சோம நடேசன், மணி, ப குமார், ஒன்றிய துணை செயலாளர் கருணாகரன், மூர்த்தி, மல்லிகா, கேசவன், மாவட்ட மகளிர் அணி தலைவர் ராணிசேகர், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் திராவிடன், பி பி வி விக்னேஷ், மாணவரணி அமைப்பாளர் ஹரி, ஒன்றிய கழக மற்றும் இளைஞர் அணியினர், கிளை கழக முன்னணி பொறுப்பாளர்கள் என கழக உடன்பிறப்புகள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.